என்ன பங்காளி, இயற்கையை ரசிக்கிறியா?
இயற்கையை ரசிக்கல, அங்க ஒரு ஹீட்டர் இருக்கு, பாத்துக்கிட்டு இருக்கேன்.
ஹீட்டர்னா எங்க?
கதகதப்பு. அவசரப்படாத, கொடுத்துடலாங்கிற கொடுத்துருவோம்.
சிக்னல் கொடுத்துருவோம். சிக்னல் கிடைச்சிருச்சு.
சிக்னல் கிடைச்சாச்சு. சினிமாவுக்கு போலாமா? என்ன மூணு வரல காட்டுறா?
ஒருவேளை மூணு சினிமா பாக்கலாங்கிறாளா?
டேய் அவங்க அப்பன்டா.
ஆ, இவனை பார்த்தா அவன் மோச்சாயிலே இல்ல.
டேய் அவங்க அப்பா உள்ள போறதுக்குள்ள பொண்ணை பிடிச்சிருந்தா வாடா போலாம்.
இல்லைன்னா அவன் நம்ம பிடிச்சிருவான்.
நான் பார்த்து முத்துப்பாண்டி
பரவாயில்ல வந்துரு.
நல்ல அழகி
அன்பே, இதோ வந்து விட்டேன்.
நீ நீ போய் தொலைடா முதல்ல.
என்ன? ஐயோ, என்ன?
அலேக் அலேக் சடே அமீர்,
ஐயோ, அங்க பாருடா, அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு.
என்ன பண்ற?
கவுன் போட்ட ஆம்பளை பையன் கூட ஆடிக்கிட்டு இருக்கான்.
டேய், அங்க என்ன பண்ற?
டான்ஸ் கொடுத்தப்பா வா போலாம்.
இறங்கடா. ஏய், நீ உள்ள போ. இறங்கடா. நீ பெரிய டான்ஸ் மாஸ்டர் தெரியும்.
என்ன கையில
ஐயோ, ஒண்ணு இல்லடா, இதுல ஒரு பெரிய கதையே இருக்கு.
இதுக்குள்ள கதையா?
உன்னை உள்ள வாடா பேசிக்கிறேன்.
போலாம்.
என்னடா அது?
டேய் துறக்கடா, அண்ணன் வந்தா சொல்லுவேன்.
டேய், ஏன்டா என்ன மாதிரி கத்துற?
அண்ணே, எகுத்து விட்டு போட்டு சைடு அடிச்சாங்கண்ணே. ஏன்டா அடிக்கிறீங்க கேட்டா என்ன பூட்டி போட்டாங்க.
டேய், என்னடா அதெல்லாம்?
பக்கத்து வீட்டு வேலைக்காரி ரூம்ல புடிக்கிட்டு வெளியே சொன்னா வெக்க கெடு. இதெல்லாம் வச்சுக்காடா.
ஐயோ போய் சொல்ற.
ஓங்கி அரைஞ்சனா.
கதை இருக்கு நீ.
ஆமாண்டா சூர்யா,
புரியுது. ஏடா உடம்பா கத்திய வச்சு கையை அறுத்திருப்ப, பாவம்னு இறக்கப்பட்டு கர்ச்சிப்பை கொடுத்துருப்பாங்க, கட்டிட்டு வந்துட்டேன்.
அதுல ஒரு தப்பு.
என்ன அப்படியா?
அவங்களே கட்டி விட்டாங்க. ஆ, ஐயோ ஐயோ ஐயோ
அப்படியா?
கையில அடி.
ஐயோ ஐயோ.
டேய் கை கை கை.
டேய், இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன். என்னை குஷிப்படுத்தலாம்ல?
ஒரு ஃபுல்லு வாங்கிட்டு வந்துட்டுமா?
அடி செருப்பால. ஏண்டா நான் வந்து பாக்குறேன், அந்த ஆறு மணிக்கு கிட்டார் சும்மா தான் இருக்கு. அதுல ஏதோ பாட்டு பாடலாம்ல?
பாடுங்களா?
ம், நீ ஏண்டா?
பாடிடுவோம்.
எனக்கும் பாட தெரியுமே.
டேய் உன்னை யாரும் எடுக்க சொன்னாத?
ஏன் எனக்கு வீணை வாசிக்க தெரியாதா?
உங்ககிட்ட பேசி புண்ணியம் இல்ல. டேய் என்ன பாடுறா பாடணும் சொல்ற நீ?
டேய், என் மூடுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமா பாடுங்கடா.
சந்தோஷமான பாட்டு தானே, பாடிடுவோம். தனான நானே தனான நானே தனனே தரநானே தனனே தரநானா.
என்னடா அடிச்சு பல்லாம் உடைச்சிருவேன். சந்தோஷமான பாட்டு பாட சொன்னா சோக பாட்டா பாடுற. நல்ல பாட்டு பாடுறா.
சந்தோஷமான பாட்டு தானே வேணும்? வெயிட்.
போடு. தந்தான நானே தன்னான நானே தனனே தனநானா தனனே தனநானா ஏய் தன்னான நானே தன்னான நானே தனனே.
தீர்த்துக்கடா. இது புடுறா. அண்ணன் சந்தோஷமான பாட்டு கேட்காரு. ஏலே ஏலேலோ ஏலே ஏலேலோ தாரராரி தாரராரி. ஓ
டேய் நிறுத்துடா. மச்சி சூர்யா வந்துட்டாடா.
எங்க?
எங்கடா? டேய் எங்க?
டேய் பரவாயில்லடா, என் கற்பையில வந்தான்னு சொன்னேன். உன் உடலை இங்க விட்டுட்டு உன் உயிரை மட்டும் அங்க கொண்டு போடா.
டேய், காதல் பாட்டு பாட போற, அடிக்கடி ட்ரெஸ் மாத்தணும், இரு தாரேன்.
என்ன குளிருதா? போக்கில்லாமா?
போக்கிடலாமே.
எப்படின்னா?
தீர்த்தம் தான்டா.
மொதல் ஐடியா ஐடியா சொல்றா.
தீர்த்தம் தான். தீர்த்தம் தான்.
அடிச்சு பல்ல உடைச்சிடு. ஐடியா சொல்றா.
சரி ஐடியா. நீயும் சூர்யாவும் ஃப்ரீயா பழகிறது பாட்டி லெட்டர் வந்ததுக்கு அப்புறம் தானே?
ம், இன்னைக்கு காலையில கூட பாட்டி லெட்டர் படிச்சுட்டு பாட்டி லெட்டர்லாம் இங்க வருது, மத்ததெல்லாம் அப்படின்னு கேக்குறாடா. இதுக்கு என்ன அர்த்தம் உனக்கு புரியுதா?
ஏய் யார பத்திர கேக்குற?
எனக்கு நானே கேட்டுக்கிறேன்.
அதுதானே பார்த்தேன். ஆமா, உனக்கு பாட்டி மாசம் எத்தனை லெட்டர் எழுதுறாங்க?
ஒண்ணுதான்.
அதுதான் இனிமே நாலு லெட்டர் எழுத சொல்றேன்.
எப்படிடா?
எப்படியா? நான் தான் உன் பாட்டி.
டேய் என்ன சொல்ற?
புரியலையா? பாட்டி மாதிரி நான் லெட்டர் எழுதுறேன். அதாவது நான் சொல்ல சொல்ல அமீர் எழுதுவான்.
ஆமா.
டேய் டேய் சீக்கிரமா எழுதுங்கடா.
டேய் டேய் இருங்கடா, புதுசா ஒரு பேனா வாங்கிட்டு வந்திருக்கேன், அதுல எழுதுங்க. தனனன் நன்னானே நன்னானே தன்னே நானே வேல் வேல் நானே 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 தனனன்னா. ஏ இறங்குடா இறங்குடா.
என்ன இது ரஷ்யா ராக்கெட் மாதிரி? என்னடா இது?
முத்துப்பண்டி பேனா மை தீந்து போச்சுன்னா அதான் பெருசா வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னடா?
டேய், அவன் தான் பணம் கொடுக்கறவன், அவன் இஷ்டத்துக்கு நடந்துக்கோ.
தூக்குடா.
வர்றேன்.
அன்புள்ள
டேய் விளையாடுறீங்களா? அவன் தான் பைத்தியக்காரத்தனமா நடந்துக்கிறானா, நீயுமா கொன்னுடுவேன்.
உன் ஆளுதாங்கடா, அதான் அவன் பேனா எழுதுனேன்.
ஒழுங்கா எழுதுடா.
இறக்கு.
கொடுமாட்டா.
அப்பாடா.
பேனாடுறா, சீக்கிரம். மயிலியே
இதுல எழுது.
அது பால் பாயிண்ட் பேனா.
அதானே.
என்னங்கடா கதைக்கிறீங்களா? களி வெட்டி புடிய வெட்டி. ஒழுங்கா எழுதுடா.
மாமு தீர்த்தம் சாப்பிட்டா டக்கு டக்குன்னு எழுதுவேன். காசு கொடுத்து அனுப்புடா.
எவ்வளோடா?
ஏதாவது கொடுடா.
இந்தா வாங்கிட்டு வந்து தொலை. போடு.
ஏய் சீக்கிரம் வாங்கிட்டு வா போ.
ஹே ஆ வட சோடா அப்படி வாடா.
என்னடா இது?
ஆ இந்தாங்க. எப்படி
சட விவரம்டா.
ஒத்துக்கிட்டா சரி.
சடையாண்டி பேனாவுக்குள்ள ஒரு சின்ன பாரே வச்சிருக்கான். மொத்தத்துல நமக்கு தேவையான எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டான்.
தூள் மச்சி தூள். சோடா ஊத்த இடம் இல்ல, பரவாயில்ல. முதல்ல நீ.
டேய்
ம் ஏய் எடுத்துக்கடா.
நீ மாடா.
Thank you.
ஊட்டி குளுரு.
ஐயோ,
ஏய் என்ன சொல்லியிருக்கேன்?
இங்கிலீஷ்ல ஏதோ சொல்லணும் நீ.
சொல்லாத செய்.
கொண்டா.
அடா பாவி, முகரை மூஞ்சியும் பாரு. மச்சி சாரி, இன்னைக்கு எழுத முடியாதா? நல்ல மூடு இருந்துச்சு, கெடுத்துட்டானே.
உங்க சங்காத்தமே வேணாம்.
ஏண்டா இருந்ததே ஒரு பாட்டிலு, அதையும் உடைச்சிட்டியாடா.
இருங்கடா இருங்கடா. உங்களுக்கு ஸ்பெஷல்
ஆஹா,
எப்படி? இந்த இடம் வேணாம், அடுத்த இடத்துக்கு போவோம்.
அப்ப லெட்டர் எழுதிடுவோம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. அருகிலுள்ள மிருக காட்சி சாலையிலிருந்து பயங்கரமான கருப்பு கரடி ஒன்று தப்பி ஓடிவிட்டது. அதனால் எல்லோரும் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அதை கண்டவுடன் சுட்டுக் கொல்லவும் அதிகாரம் வழங்கப்படுகிறது.
உலகம் பிறந்தது எனக்காக ஓடும். ஆ, என்னம்மா செக்கச்சவேர்னு இருக்காளுங்க. அண்ணன் ஜோடி சேர ஐடியா கொடுத்தாச்சு. நான் மட்டும் எப்படி தனியா ஊருக்கு போறது? இதுல ஜோடி புடிச்சிட வேண்டியதான். அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக. ஆஹா, இந்த பொண்ணு பிடிக்கிறதா, இந்த பொண்ணு பிடிக்கிறதா, அந்த பொண்ணு பிடிக்கிறதா? இதை விட அழகான பொண்ணு உள்ள இருந்தாலும் இருக்கும். அப்படியே முங்கி போய் பிடிக்க வேண்டியதான்.
What is this?
கரடியா? ஐயோ, எங்க போயிட்டாளுங்க? ஒருத்திய கூட காணா. ஐயோ, இவன் எதுக்கு துப்பாக்கி தூக்கிட்டு வரான்? துப்பாக்கி என்ன எதுக்கு கூட வந்தான்? எந்த பக்கம் போயிருப்பான்? நல்ல வேளை தப்பிச்சு ஓடியே போயிட வேண்டியதான்.
என்ன சார் துப்பாக்கி கையில வச்சிட்டு இருக்கீங்க?
யார சார் சுட போறீங்க?
தண்ணிக்குள்ள ஒரு அனிமல் இருக்கு மேன்.
தண்ணிக்குள்ள அனிமலா? ஆமையா?
அட அலெக்ஸ், அமீர், துப்பாக்கி புடுங்கடா.
இனிமே எங்க விஷயத்துல தலையிடுவியா?
சத்தியமா தலையிட மாட்டேன்.
வாடா.
தூக்குங்கப்பா.
வந்துடுடா.
அலெக்ஸ், அமீர், அங்க பாருங்கடா.
எங்க
ஏண்டா என்னையவா கரடின்னு சொல்றீங்க? அந்த துப்பாக்கி கொடுங்கண்ணே. நீ ஓடுறா.
ஏண்டா கரண்டி சொல்லுவீங்களா? கொன்னுடுவேன் கொன்னு. தண்ணிக்குள்ள ரெண்டு கரடி, தண்ணிக்குள்ள ரெண்டு கரடி.